தமிழர் தலைவர் மானமிகு ஐயா ஆசிரியர் அவர்கள்.
ஏய், என்னது?
தமிழர் தலைவர்.
அப்ப எங்க இருக்கிற பேர் என்ன?
தமிழர் தலைவர்.
மூஞ்சி மோரையும் பாரு.
தமிழினத்தை வழிநடத்தும் தலைவர் அவர்கள் இந்த நிகழ்வின் தலைமை உரையினை வழங்குகிறார்கள்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? அறிமுகமெல்லாம் படுத்த வேணாண்டா, என்னை இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
உங்க மேல ஒருவர் வைத்த விமர்சனம் ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆக்கப்பட்டது சமீபத்துல.
என்ன அது?
அத வந்து அழகிரி அவர்களின் மகன் வைத்த அந்த விமர்சனம்.
காலம் காலமாக திமுகவிலும் அதிமுகவிலும் ஓசி சோறு உண்ணும் வீரமணி அவர்கள் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன் என தெரிவித்திருந்தார்.
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
உலகமே பெரியார் மயம், பெரியார் உலகமயம் என்பதை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே தந்தை பெரியார் படத்தை திறந்து வைத்து
விசாரிச்சு பார்த்தா ஆக்ஸ்போர்ட்ல ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து அதுல ஒரு போட்டோ வச்சு அதை இவங்க வெளியிடுறதுக்கு பேரு உருவப்படத்தை ஆக்ஸ்போர்ட்ல திறப்பான். என்ன உருட்டு பாருங்க.
லேசா புழுகுனாவே கண்டுபிடிச்சிடறாங்கல்ல. அது சரி, அவங்கள நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
பெரியார் தான் இனி உலகத்தை ஆளுவார் என்பதை.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
என் உடம்பு அழுகி போச்சு, புழு புடிச்ச நாத்தம் அடிக்குதுடி.
சாவு சாவும்ல, நீ சாவும்ல செத்த போயில.
மன்னா, நீ ஒரு மாமா மன்னா.
நிறுத்துறா ஓனாண்டி.
மன்னரை பார்த்து மாமா மன்னன் என்றாயே.
ஆமாம்.
மானமிகு மாண்புமிகு திராவிட மாடலுடைய கதாநாயகன்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய்
திராவிட மாடலுடைய கதாநாயகன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
எவ்வளவு பேர் என்ன முயற்சி செய்தாலும் நீங்கள் உங்களால் தோற்கடிக்கப்பட முடியாத ஒரு முதல்வர் வரலாற்றில் இருக்கிறார் என்றால் அவர் இதோ எங்கள் சிங்கம் போல் வீழ்ந்து கொண்டிருக்கிற.
இனி நாம போற பாதை சிங்க பாதையாக இருக்கும்.
எங்கள் முதல்வர் என்று நாங்கள் மட்டும் சொல்லவில்லை, உலகம் சொல்லுகிறது, பாராட்டுகிறது, பயன்பெற்றவர்கள் சொல்லுகிறார்கள்.
பாரு,
திமுக ஆட்சி வந்தாதான் நாடு நல்லா இருக்கும்.
வர எலெக்ஷன்ல கண்டிப்பா வெற்றி பெறுவது திமுக, திமுக.
பாரு.
பாக்குறேன்னா நாலு வருஷத்துல தமிழ்நாடு மக்கள் அவஸ்தை தான் பட்டுட்டு இருக்காங்க. இனிமேலும் அவங்கள மறுபடியும் உட்கார வச்சா இன்னும் மக்கள் அவஸ்தை தான் படுவாங்க.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா.
இவர் வாழ்க்கையிலேயே விளம்பரம் பண்றாரு, மக்கள் அது செஞ்சா இது செஞ்சா அது செஞ்சன்றாரு. என்னத்தை செஞ்சாரு?
ஏங்க அப்ப தொகுதி ஒண்ணு நல்லது பண்ண மாட்டீங்களா? யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்?
நாங்க ஒரு காலத்துல நினைச்ச திமுக வந்தா நல்லா இருக்கும்ட்டு, திமுக ஏன் தான் வந்ததுன்னு நினைக்கிறோம் இன்னைக்கெல்லாம்.
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாத, கேட்டியா? எல்லாம் தலை எழுத்து. போ போய்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே stalin தலைமையிலான ஆட்சி மீண்டும் அமையுமா?
சான்ஸ் சான்ஸே இல்லை தலைவா.
நூறு சதவீதம் திமுக ஆட்சி வரவே வராது.
கண்டிப்பா வர வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
இனி நாம போற பாதை சிங்க பாதையாக இருக்கும்.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
நம்ம வம்சத்துல இவன் ஒரு டைப்பா இருக்கானே.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
உங்கள் திட்டத்தை கனடா பின்பற்றுகிறது. உங்கள் திட்டத்தை இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்கள் பின்பற்றுகிறது சொல்லும் போது
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
உங்களை ஏதோ சாதாரணமா நினைக்கிறேன். நீங்கள் ஒரு மின்சாரம்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
நீங்கள் ஒரு மின்சாரம். எத்தனை சாதனைகள்!
எத்தனை?
என்ன என்ன காரணம்?
எத்தனை?
என்ன காரணம் அப்படின்னா சின்ன எக்ஸாம்பிள் கொஞ்சம் இருங்க சார்.
எத்தனை? எத்தனை? எத்தனை நம்பர்?
அவசரப்படாதீங்க, கொஞ்சம் இருங்க.
இல்ல நம்பர் சொல்லுங்க.
காலங்காலமாக உங்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறது தமிழ் இனம்.
அந்த சேர்ப்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
தமிழ் இனம் அடிக்கடி நன்றியை மறந்து போகின்ற ஒரு இனம்.
மர்க்கா சொல்லு.
நன்றியை மறந்து போகின்ற ஒரு இனம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நன்றியை மறந்து போகின்ற ஒரு இனம்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
இது கற்பாறை மீது கட்டப்பட்ட கருங்கோட்டை.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க.
இதை அசைக்க முடியாது, உங்களால் அசைக்க முடியாது.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
மாண்புமிகு செயல்திறன் உள்ள உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே,
எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்போ பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
Very good, very good.
ரெண்டு மாதங்களுக்கு முன்னாலே எனக்கு அறுவை சிகிச்சை. இன்னமும் நான் முழுமையாக வெளியே வந்து விடவில்லை.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
அறுவை சிகிச்சை நடக்கிறது, என்ன ஆகும் என்று ஒரு கவலை இருந்தது. என்னானாலும் பரவாயில்லை, அவர் இருக்கிறார்.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா? ஆமா மாஸ்டர். உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
இந்த மருந்தை விட எங்களை காப்பாற்ற வேறு எந்த மருந்து மிக முக்கியமானது?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
கொள்கை, அந்த கொள்கைக்காக அவர் தலை குனிய விட மாட்டேன் சொன்னார் அல்லவா? அந்த தலை நிமிர வேண்டும் சொன்னார் அல்லவா?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இப்படி ஒரு முதல்வர் இதுவரை தமிழ்நாட்டின் வரலாற்றில், திராவிட இயக்க வரலாற்றில்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
எனவே அப்படிப்பட்ட ஒரு அருமையான சுயமரியாதை இயக்கத்தை இன்றைக்கு பெற்றெடுத்திருக்கிறோம்.
திமுக தலைவர் கருணாநிதி அவரோட நினைவிடத்துல பஜனைகள் ஏவா வேலு அவர்கள் பஜனை கச்சேரி நடத்திருந்து, அதுக்கப்புறம் வைரமுத்து அவர்கள் பால் ஊற்றியது, முரசொலி பத்திரிகையை வந்து அவரோட சவப்பெட்டிக்குள்ள வச்சு எடுத்தது இது எதுலையுமே
உடன்பாடு இல்லை. திராவிட கழகத்துக்கு உடன்பாடு இல்லை. எனவே அப்படிப்பட்ட ஒரு அருமையான சுயமரியாதை இயக்கத்தை இன்றைக்கு பெற்றெடுத்திருக்கிறோம்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்து.
எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது.
எங்கள் வேலை கோட்டைக்கு உள்ளே போவதல்ல, எங்கள் வேலை கோட்டைக்கு உள்ளே உங்களை மீண்டும் அனுப்புவது.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
இந்த திராவிட இயக்கத்திலே மிரட்டி பார்க்காதீர்கள், அச்சுறுத்தி பார்க்காதீர்கள்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
முதலமைச்சர் அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனையினுடைய தனி சிறப்பு என்ன தெரியுமா தோழர்களே? ஈக்குவாலிட்டி, சமத்துவம் முதல் கட்டம்.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
அடுத்த கட்டம் பெண்களுக்கு அதிகாரம் அளித்து அவர்களை கொண்டு போய் அமர வைக்க வேண்டிய இடத்திலே அமர வைக்கின்ற ஒரே ஆட்சி இந்தியாவிலேயே இந்த ஆட்சியை தவிர எந்த ஆட்சி?
இப்போ ரோட்டில் சாதாரணமாக நடந்து போக முடியல, கெஞ்சாவாக இருக்குது. அந்த அளவுக்கு பதினேழு வயசு பதினெட்டு வயசு பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்களாம் கெட்டு சீரழிஞ்சு போயிடுச்சு இந்த ஆட்சியில். ரோட்டில் நடக்க முடியல. இப்போ சின்ன பிள்ளைங்களை வச்சு ரொம்ப பொம்பளை பிள்ளைங்களாம் வச்சுக்கிறாங்களா, ரொம்ப பயப்படுறோம்.